உன்னோட ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் எனக்கு அவ தான் ஃப்ரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்ம ஷேர் பண்ணாத விஷயங்கள்னு எதுவுமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறதா இருக்கட்டும்.
கவி நிலவு இணைய வானொலி நண்பர்கள் அனைவருக்கும் அமைதியான நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள் கூறிக்கொள்வது கவிநிலவு இணைய வானொலி விடியலின் கதை ஆர்ஜே அல்போன்ஸ். ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது நண்பர்கள் தினம். உலகில் பிறந்த அனைவருக்கும் நட்பு என்பது இல்லாமல் இருக்காது. எனவே எல்லோருமே கொண்டாடும் ஒரு தினம்தான் இந்த நட்பு நாள். அமெரிக்க காங்கிரஸ் 1935ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிறன்று உருவானது. இதனை தேசிய நட்பு தினமாக அமெரிக்காவில் கொண்டாடப்பட்டது. இந்தியாவிலும் ஆகஸ்ட் மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதுதான் இன்று. எனவே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் எனது அன்பான பண்பான பாசமான பரிவான நேசமான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே உயிர் காப்பான் தோழன் என்று சொல்வார்கள்.